எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales அப்படின்னா இரண்டு M F two four one tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போட முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Massey Ferguson two four one D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்ங்கிற உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி இது வரைக்கும் உங்களுக்கு சேத்துல இறங்காத வண்டிங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் extra fitting, top, hook bed, bumper எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி இதே மாதிரி ஃபோட்டோ டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு M F two four one D I தாங்க. மாடல் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்க்கு டபுள் கிளச்சுங்க. வண்டி நார்மல் ஸ்டேரிங்கு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஹூக்கு போட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. வண்டி லோக்கலில் இருந்தால் லோக்கலில் உங்களுக்கு லோனும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. கம்மியான வட்டியில் உங்களுக்கு லோனும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பட்டு மட்டும் அவைலபிள் இல்லை. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது டூ ஃபோர் ஒனுக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் பற்றி உங்களுக்கு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. நேரில் வந்தால் வண்டி மட்டும் மண்டபுக்கா தரவாக செக் பண்ணிட்டு வாங்கலாங்க. வண்டி ரெண்டு வண்டியுமே உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி ரெண்டு ரெண்டுமே உங்களுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க இருக்குது. நேரில் வாங்க, செக் பண்ணிவிட்டு வாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனல் அது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. நம்ம போகிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வரும் உங்களுக்கு எழுநூற்றி நாலு ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. ரெண்டு டிராக்டருக்குமே ஆயிரம் ஹவருக்கு உள்ளதாங்க ஓடி இருக்குது. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. எந்த டிராக்டர் வேணுமே கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நம்ம வாங்கி தருவோம். மேலும் இது போல் ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.